தாய்மார்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகளே, எனது தானை தலைவர் வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஏசிஎஸ் அவர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம் கூறி புதிய நீதி கட்சி சார்பில் எனது சிற்றுரையை தொடங்குகிறேன். இந்த கொணவட்டம் பகுதியிலே நாங்கள் 4 முறை மருத்துவ முகாம் நடத்தினோம். சேண்பாக்கத்திலும் நடத்தினோம். அந்த 4 முகாமிலும் தலைவர் வந்து அனைவருக்கும் மருந்துகள், கண்ணாடி, கண் கண்ணாடி, மாத்திரைகள் வழங்கினார். அதே போல் பக்கத்தில் உள்ள சேண்பாக்கம் தொகுதியிலும் மருத்துவ முகாம் நடத்தினோம். இது இந்தியாவிலேயே இதுபோல் தொடர்ந்து மருத்துவ முகாம், வேலைவாய்ப்பு முகாம் எனக்கு தெரிந்து எங்கும் நடக்கவில்லை. நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஏசிஎஸ் அவர்கள் சுமார் 2 மாதமாக எல்லா தொகுதியிலும் மருத்துவ முகாம், வேலைவாய்ப்பு முகாம் சிறப்பாக நடத்தினார். அடுத்து அவர் ஒவ்வொரு தொகுதியிலும் அவர் வெற்றி பெற்றவுடன் எம்பி ஆபீஸ் வைத்து நமது குறைகளை கேட்டு உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க உள்ளார். அதே போல் முதியோர் இல்லம், அனாதை இல்லம், வேலைவாய்ப்பு முகாம் ஒவ்வொரு தொகுதியிலும் உருவாக்க உள்ளோம். ஆகவே அன்பு தாய்மார்களே, நீங்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் அளித்து நமது அண்ணன் ஏசிஎஸ் அவர்களை வெற்றி பெறச் செய்து அவரை மத்திய மந்திரியாக்கி நமது மாவட்டத்தில் முதல் முதலாக ஒரு மத்திய மந்திரியை அனுப்பி அவரை டெல்லிக்கு அனுப்பி நமது வேலூருக்கு பெருமை தேடி.